தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக நாளை மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பெண்களுக்கு என்று பிங்க் வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லிபிகா வழங்கும் தகவல்களை தற்போது காணலாம். வணக்கம் லிபிகா, இது குறித்த விரிவான தகவல்.
தமிழகம் மற்றும் புதுவையில் நாளை காலை 7 மணிக்கு ஒரே கட்டமாக 40 தொகுதிகளிலும் நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் மகளிருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் தற்போது பிங்க் வாக்குச்சாவடி மையங்களானது அமைக்கப்பட்டிருக்கிறது. Chennai யை பொறுத்தவரை தென் Chennai, மத்திய Chennai, வட Chennai என மொத்தமாக 3 Chennai யை பொறுத்தவரை பெண்களுடைய அந்த வாக்கு சதவீதம் என்பது 19,82,000 இருந்து வருகிறது. இவர்களுடைய வாக்கு சதவீதங்களை அதிகப்படுத்தும் வகையில் அவர்களுக்கென தனி மையங்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு சட்டமன்றங்களிலும் ஒவ்வொரு மைய வாக்குச்சாவடி பிங்க் வாக்குச்சாவடி மையங்களானது அமைக்கப்பட்டு மொத்தமாக Chennai யை பொறுத்தவரை 16 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட 16 இடங்களில் இந்த பிங்க் இதானது அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த கட்டிடம் முழுவதுமே பிங்க் நிறத்தால் அலங்கரிக்கப்பட்டு அதே போன்று பெண்களுக்கு ஏதுவாக தனி வரிசைகள் அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய அலுவலர்கள், காவல்துறையினர், அதே போன்று பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் என அனைவருமே பெண்களாகவே இருப்பார்கள். அது மட்டுமின்றி இங்கு பெண்கள் மட்டுமின்றி அவர்களுக்கு தனி வரிசையானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. வயது முதியவர்கள், அதே போன்று கை குழந்தை வைத்திருப்பவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என அனைவருமே இங்கு வாக்கு செலுத்தலாம். தொடர்ச்சியாக பிங்க் வாக்குச்சாவடி மையம் என்பது பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையிலும் அதே போன்று கோடை வெயிலில் அவர்கள் எந்த ஒரு சிரமமும் இன்றி தங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இந்த முயற்சியானது எடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலிலும் இந்த முயற்சியானது எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போதும் இந்த ஏற்பாடுகளானது மிக தீவிரமாக தற்போது ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக Chennai எழும்பூரில் நடைபெறும் இந்த பிங்க் வாக்குச்சாவடி மையங்களில் ஏர்கூலர் வசதியும் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று தங்களுடைய குழந்தைகளை அழைத்து வருபவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, விளையாடுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்று பெண்களுக்கு என்று முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு ஏற்பாடுகளும் வசதிகளுடனும் இந்த பிங்க் வாக்குச்சாவடி மையங்களானது Chennai யை பொறுத்தவரை இந்த 3 தொகுதிகளிலுமே கிட்டத்தட்ட 16 இடங்களில் தற்போது பொருத்தப்பட்டிருக்கிறது.